நாகலிங்க பூ, நாகலிங்க மரம். இந்த பூவில் பார்த்தீங்கன்னா நாகமும் இருக்கும், லிங்கமும் இருக்கும், பூவும் இருக்கும். அதான் நாகலிங்க பூ, நாகலிங்க மரம். இந்த பூவில் பார்த்தீங்கன்னா மேலே உள்ளது நாகம், கீழே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்குது பாருங்கள். பூ இறைவனுடைய மிக மிக அற்புதமான ஒரு படைப்பு இந்த நாகலிங்க பூ. மேலே நாகம், கீழே வந்து சிவலிங்கம், சுற்றி பூ. அருமையான வாசம், அப்படி ஒரு வாசமாக இருக்கும். சிவபெருமானுடைய அற்புதமான அழகிய படைப்பு இது. அழகிய நாகலிங்க மரம், நாகலிங்க பூ. இது அழகான நாகலிங்க மரம், நாகலிங்க பூ. சிவலிங்கமும் பூவும் இருக்குது பாருங்க. தான் நாகலிங்க பூ, நாகலிங்க மரம். நல்ல வாசமாக இருக்கும், அருமையான ஒரு வாசம். இந்த பூ பார்த்தீங்கன்னா மரத்தினுடைய திருச்சியில் உள்ள துர்க்கையம்மன் கோயிலில் இருக்குது. அதாவது மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் உள்ள துர்க்கையம்மன், கிழக்கு பார்த்த துர்க்கையம்மன் கோயிலில் இந்த அற்புதமான நாகலிங்க மரம் இருக்குது. வந்து அனைவரும் தரிசனம் பண்ணுங்கள்.